இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது பச்சை பட்டாணி பூரி பார்க்க போகிறீங்க. வீடியோஸ் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். அரை கிலோ மைதா கொட்டிக்கலாம். நல்லா இது டஸ்ட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வண்டு கிண்டு இருந்துச்சுன்னா சலிச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா இருந்துச்சு இந்த மைதா, அதனால் அரை கிலோ மைதா கொட்டியாச்சு. ஒரு குளிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சமையல் எண்ணெய். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே பிசைஞ்சிக்கலாம். கீழே வந்து நல்லா சுத்தமாக போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். இது மாதிரி நான் வீட்டில் இருக்க சமையல் அறையில் டைல்ஸில் இது பண்ணுறேன். எனக்கு நல்லா போட்டு வாஷ் பண்ணிட்டு தான் நல்லா மண் இல்லாமல் இதுதான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது மாதிரி இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும் பிணைகிறதுக்கு. அதனால் இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் பிணைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். இது வந்து ஒரு முக்கால் கை இது ரவை போட்டுடலாம். ஊற வச்ச ரவாவை போட்டால் இது எதுக்கு போடுறதுன்னா மொறு மொறுன்னு இருக்கும். ஏன்னா தண்ணியோட பண்ணால் ஏன்னா தண்ணி சேர்த்து தான் இருக்கும். அதனால் ஊற வச்ச ரவை ஒரு கையிலேருந்து முக்கால் கை போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த ரவை எதுக்கு போடுறேன்னா நல்லா இது வந்து மொறு மொறுன்னு இருக்கும். பூரி வந்து நான் மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு ஒரு மசாலா பண்ண போகிறோம். அது என்ன மசாலா பண்ண போகிறோம்னு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. பாருங்கள், கொஞ்சம் சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக கலர் வந்து நல்லா ஒரு இது பச்சை கலரில் வரும், க்ரீன் கலரில் வரும். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். வீடியோ கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு நல்லா மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆகிடக்கூடாது. லூஸ் ஆகிட்டிங்கன்னா தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பூரியும் ஒரு மாதிரி வரும். கரெக்டான பதத்துக்கு இருக்கணும். சரிங்களா? நல்லா மாலிஷ் பண்ணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சாஃப்ட்னஸாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக வரும் பூரி. நல்லா மாலிஷ் பண்ணிட்டு இது பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது மாதிரி டைல்ஸ் தரையில் பண்ணவும் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதே நம்ம இதில் ஒரு இதில் பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி நல்லா சுத்தமாக கிச்சனில் இது மாதிரி டைல்ஸ் இருந்துச்சுன்னா அதை கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு இது மாதிரி இது பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக பிணையுது. வந்து இது மாதிரி பூரிக்கும் சரி, சப்பாத்திக்கும் சரி, அப்புறம் புரோட்டா பண்ணுறதுக்கு கூட இப்படி பண்ணலாம். நீங்கள் இது மாதிரி எண்ணெய் போட்டு லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு 1/4 மணி நேரம் ஊற விட்டுட்டு நம்ம அந்த மசாலா ஸ்டஃப் பண்ண போகிறோம். வாங்க அந்த மசாலா இப்போ ரெடி பண்ணலாம். இப்போ பட்டாணி பூரி தான் ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா இந்த பட்டாணி போட்டோன்னே அந்த பூரி வந்து நல்லா பச்சை கலரில் க்ரீன் கலரில் வரும். அதனால் இந்த பட்டாணி வந்து நல்லா ஃப்ரெஷ் பட்டாணி, பச்சை பட்டாணி இருக்குல்ல, அந்த ஃப்ரெஷ் பட்டாணி என்ன பண்ண போகிறோம், இந்த மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா பேஸ்ட் அடிக்க போகிறோம். பேஸ்ட் அடிச்சுட்டு குக் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோன்னு பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா மஞ்சத்தூள் போட்டால் நல்லா கலர் கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் பேஸ்ட் அடிக்க போகிறோம். வாங்க, ரொம்ப இது பண்ணால் வேணுமா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ ஒரு அடி ஓட்டிட்டு நான் எந்த பதத்துக்கு அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். வாங்க. இப்போ வெறுமனையாக பச்சை பட்டாணியாக ஓட விட்டேன். லைட்டாக வேணுமா தண்ணி தெளிச்சுங்க. ரொம்ப தண்ணி விடுங்க, அந்த பேஸ்ட் இருந்தால் போதும். இப்போ அடுப்பில் குக் பண்ணும்போது அந்த தண்ணி இஞ்சிரும். வாங்க, எப்படி குக் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வெறுமனையாக பச்சை பட்டாணியாக ஓட விட்டேன். லைட்டாக வேணுமா தண்ணி தெளிச்சுங்க. ரொம்ப தண்ணி விடுங்க, அந்த பேஸ்ட் இருந்தால் போதும். இப்போ அடுப்பில் குக் பண்ணும்போது அந்த தண்ணி இஞ்சிரும். வாங்க, எப்படி குக் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வெறுமனையாக பச்சை பட்டாணியாக ஓட விட்டேன். லைட்டாக வேணுமா தண்ணி தெளிச்சுங்க. ரொம்ப தண்ணி விடுங்க, அந்த பேஸ்ட் இருந்தால் போதும். இப்போ அடுப்பில் குக் பண்ணும்போது அந்த தண்ணி இஞ்சிரும். வாங்க, எப்படி குக் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வெறுமனையாக பச்சை பட்டாணியாக ஓட விட்டேன். லைட்டாக வேணுமா தண்ணி தெளிச்சுங்க. ரொம்ப தண்ணி விடுங்க, அந்த பேஸ்ட் இருந்தால் போதும். இப்போ அடுப்பில் குக் பண்ணும்போது அந்த தண்ணி இஞ்சிரும். வாங்க, எப்படி குக் பண்ணலாம்னு பார்க்கலாம். அந்த பட்டாணியை பேஸ்ட் அரைச்சாச்சு. நல்லா பாருங்கள், அந்த மஞ்சத்தூள் போட்டதுமா கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கு, கலர் எடுத்துருக்குது. லைட்டாக மஞ்சத்தூள் போடுங்க, நல்லா கலர் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இந்த பேஸ்ட் வந்து நல்லா எவ்வளோ பேஸ்ட், ஃபைன் பேஸ்ட் எவ்வளோ பேஸ்ட்டாக அரைக்க முடியும், இல்லை கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா மிக்சியில் அரைச்சா கூட கொஞ்சம் பேஸ்ட்டு லைட்டாக ஒரு திப்பி திப்பி தான் இருக்குது. மிக்சியில் இதில் கிரைண்டர் அரைச்சா நல்லா பேஸ்ட் ஆகும். நல்லா எப்படின்னா பவுட்ரு மாதிரி இருக்கணும். இப்போ வாங்க, எப்படி மசாலா அந்த ஒரு லைட்டாக குக் பண்ண போகிறேன். எப்படி பண்ண போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஒரு அரை குழிக்கு வண்டி எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இந்த பட்டாணி பேஸ்ட்டை போட்டுடலாம். ஏன்னா லைட்டாக குக் பண்ணிட்டு தான் அந்த இதில் ஸ்டஃப் பண்ணணும். நல்லா குக் பண்ணலாம். அப்படியே கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரையும் குக் பண்ணணும். கீழே ஒட்டுது தெரியுமா, அந்த பதத்துக்கு இருக்கக்கூடாது. நல்லா அந்த கீழே ஒட்டாத பதத்துக்கு ஆகணும். இப்போ என்ன பண்ணோம், ஒரு பிஞ்ச் சின்னதாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப லைட்டாக நிறைய போட வேணாம், லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், கரம் மசாலா போட்டோன்னே கீழே வந்து அது ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த பதத்தில் என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கலாம். ஆற வச்சுட்டு அதில் உள்ள வச்சு ஸ்டஃப் பண்ண வேண்டியதான். இப்போ ஃபேனில் ஆற வைக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், லைட்டாக அந்த சோடா மாவு, குக்கிங் சோடா மாவு, ஏன்னா பூரி உப்பணும், அதனால் ஒரு பிஞ்ச் இந்த அளவுக்கு லைட்டாக குக்கிங் சோடா போட்டுக்கோங்க. போட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பூரி உப்பி வர்றதுக்கெல்லாம் லைட்டாக மட்டும், அது ரொம்ப சேர்த்துக்க வேணாம். லைட்டாக மட்டும் ஒரு விரல் மட்டும் போட்டேன். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். அந்த மாவில் எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள். நல்லா பூரியை நல்லா அந்த இது பச்சை பட்டாணி போட்டதுக்கு அப்புறமா அதை மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஸ்டஃப் பண்ணும்போது காமிக்கிறேன் எப்படி பண்ணுறேன்ட்டு. வீடியோஸு கண்டினியூவாக பார்த்துட்டு இருங்க. இந்த பிணைஞ்ச மைதா மாவு நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம பீடா பிடிக்க போகிறோம். சின்ன சின்ன பால்ஸாக பிடிக்க போகிறோம்.
இது கட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பண்ணிக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரியே பால்ஸாக பிடிச்சிக்கலாம். இதை உள்ளே வச்சு தான் ஸ்டஃப் பண்ண போகிறோம். எப்படி ஸ்டஃப் பண்ண போகிறோம்னு பாருங்கள். நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம சின்னதாக இது மாதிரி இது பண்ணிட்டோம். சின்னதாக சுய உருண்டை இருக்குல்ல, அந்த பால்ஸ் அளவுக்கு பிடிச்சிக்கங்க, பீடாக பிடிச்சிக்கோங்க. இதை உள்ளே வந்து அந்த பச்சை பட்டாணி, அந்த குக் பண்ண பச்சை பட்டாணியை உள்ளே போட்டு ஸ்டஃப் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது மாதிரி ஸ்டஃப் பண்ணி பண்ணோம்னா நல்லா க்ரீன் கலரில் வரும். கொஞ்சமாக போட்டு உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு அந்த இது பூரியோட இதை போட்டு அமுக்கி தேய்ச்சி லைட்டாக தேய்ச்சி இது பண்ணிங்கன்னா க்ரீன் கலரில் வரும். இது மாதிரி ஒவ்வொன்றையும் போட்டு இது பண்ணுங்கள். இப்போ நான் சப்பாத்தி இதை வச்சாச்சு, கட்டையை வச்சாச்சு. இது மாதிரி லைட்டாக இது தேய்ச்சிட்டு இப்போ தேய்க்க போகிறோம். அந்த பட்டாணி தேய்ச்சி இது மாதிரி தேய்ச்சிட்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும், ரவுண்ட் ஷேப்பாக தேய்க்கலாம். இப்போ இது க்ரீன் கலரில் வரும் பாருங்கள், பார்க்கும்போது தெரியும். கொஞ்சம் லைட்டாக தின்னாக இருக்கணும். நம்ம உள்ளே வச்சு அந்த பச்சை பட்டாணியை ஸ்டஃப் பண்ணிட்டோம். பச்சை பட்டாணி உள்ளே ஸ்டஃப் பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பூரி. இது மாதிரி லைட்டாக தட்டிக்கோங்க. இப்போ ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிட்டு கொஞ்சம் தின்னாக இருக்கும், லைட் தின்னாக இருந்தால் போடணும். அப்போ தான் பூரி உப்பி வரும். பாருங்கள், பச்சை பட்டாணி உள்ளே போட்டதுக்கப்புறமா உள்ளே வந்து பச்சை பட்டாணியோட இது தெரியுது தேய்க்கும் போதே. ஆனால் ரொம்பவும் வச்சுட்டாலும் அது வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுட்டு எண்ணெய் நல்லா எப்பறம் பூரிக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் நல்லா நிறையா கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பண்ணாதீங்க, கொஞ்சம் நிறைய எண்ணெய் இருந்தால் தான் நல்லா பூரி நல்லா உப்பி வரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, ஏன்னா சூடான எண்ணெயில் போட்டால் தான் நல்லா பூரி உப்பி வரும். இப்போ பூரியை போட்டு பூரி இது மாதிரி உப்பி வரணும்.
நான் வரலனே. தண்ணியம்மா எடுத்துட்டு வருமா அப்படி? நான் எடுத்துட்டு வரேன். என்ன உடஞ்சு அர்ஜென்ட்டா அப்படி? அர்ஜென்ட்டானா?
பூரினா நல்லா எண்ணெய் சூடோடு இருக்கும்போது போட்டால் தான் நல்லா இதாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக க்ரீன் கலரில் தெரியுது பாருங்கள்.
நல்லா அருமையான பச்சை பட்டாணி பூரி ரெடி. இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு. ஏன்னா வெறும் பிளெயின் பூரி செஞ்சுருப்பீங்க, மைதா இல்லை கோதுமை மாவில் செஞ்சுருப்பீங்க. இது மாதிரி உள்ளே வச்சு பச்சை பட்டாணி உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி பண்ணியிருக்க மாட்டீங்க. வீடியோஸ் பார்த்துட்டு பச்சை பட்டாணி போட்டு பண்ணுங்கள். இன்னும் கூட நல்லா க்ரீன் கலரில் வரும் இந்த பச்சை பட்டாணி பூரி. நல்லா சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது டிஃப்ரெண்ட்டாக. இது சென்னா மசாலா. இந்த சென்னா மசாலா வீடியோஸு நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் போட்டு விட்றேன் கண்டிப்பாக என்னோடய சேனலில். சென்னா மசாலாவும் சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. நல்லா இந்த பூரிக்கு காம்பினேஷன் வந்து சென்னா மசாலா தான் ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோஸ் பார்த்து செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த பச்சை பூரி வாங்க பூரி எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பச்சை பட்டாணி உள்ளே வச்சதுமா ஸ்டஃப் பண்ணதுமா நல்லா இதாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா, பாய்.